அரசியல் கட்சி தொடங்கப் போகும் நடிகர் விஜய். கட்சியின் பெயர் தமுக. பிப்ரவரி நான்காம் தேதி முறைப்படி பதிவு. நடிகர் விஜய் தற்போது Venkat Prabhu இயக்கத்தில் GOAT திரைப்படத்தில் நடித்து வருகிறார். படங்களில் ஒரு பக்கம் நடித்து வந்தாலும் விரைவில் அரசியல் களத்திலும் தடம் பதிக்க உள்ளார். இவரது சமீப கால நடவடிக்கைகள் அரசியல் களத்தை நோக்கியதாகவே இருக்கிறது. கடந்த வாரம் கூட பனையூரில் தனது மக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனை நடத்தியுள்ளார். அதில் அடுத்த ஒரு மாத காலத்திற்குள் தனது மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்ற விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் வரும் பிப்ரவரி நான்காம் தேதி விஜய் மக்கள் இயக்கத்தை முறைப்படி கட்சியாக பதிவு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதற்காக Bussy Anand தலைமையிலான நிர்வாகிகள் டெல்லி செல்ல உள்ளனர். இப்படியான நிலையில்தான் நடிகர் விஜய் தனது கட்சிக்கு தமிழக முன்னேற்ற கழகம் என பெயர் வைக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. விரைவில் இது சம்பந்தமாக விஜய் தரப்பிலிருந்து உறுதி செய்யப்படும் என தெரிய வருகிறது. தமுக கட்சி எந்த அளவுக்கு இந்திய அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.